தன்னுடைய ஆட்காட்டி விரல் யாரை சுட்டி காட்டுகிறதோ அவர்தான் பிரதமர் நாற்காலியில் உட்கார முடியும் என்கிற ஒரு நிலை அகில இந்திய அளவிலே ஏற்பட்ட போது தன்னுடைய ஆட்காட்டி விரலை அந்த நாற்காலியில் உட்காருகிற வாய்ப்பு தகுதியும் தனக்கு இருந்தாலும் மற்றவர்கள் விரும்பினாலும் இந்த ஆட்காட்டி விரலை அன்னை இந்திரா காந்தியை ஒரு முறை சுட்டி காட்டினார், இன்னொரு முறை லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை சுட்டி காட்டினார். ஒருபோதும் அந்த ஆள்காட்டி விரலை தன் பக்கம் நோக்கி காட்டிக்கொள்ள மறுத்த மாமனிதர் தாயா அந்த கருத்த காந்தி. எவ்வளவு பெரிய பெருமை! எப்படிப்பட்ட பதவியில் இருந்தவர் எப்படி மனிதநேயத்தோடு நடந்திருக்கிறாருன்னு நம்ம நினைச்சோம்னா அந்த ஈகோ இருக்கும் ஐயா நமக்கு. அந்த ஈகோ போயிடும். பட்டம் பதவி அது எல்லாமே தூக்கி போட்டு. உண்மையிலே சொல்றேன், பொறுத்திருக்கணும், மனசை பக்குவப்படுத்துது. நீங்க எல்லாம் இருந்து மனம் பக்குவப்படலாம் என்ன சார்? ஆசா நிகழம் துகளாயினவன் பேசா அனுபூதி பிறந்தது வேண்டார் அருணகிரிநாதர். இந்த மனம் என்ற ஊஞ்சல் நிறைய பேருக்கு இந்த ஆசையில வலையில மாட்டிக்கிட்டு அகப்படுதே. பக்குவப்படு, பக்குவப்படு.